ரிஷப ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தெய்வங்களுடைய வரிசையில் சுக்லாச்சாரியார்னு அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ரிஷப ராசி காளமாடு மாதிரி உங்களோட சின்னம் காளமாடு தான் உங்களுடைய சின்னம். பூமியினுடைய தத்துவம் என்னங்க உங்களுக்கு தெரியாதா? அவ்வளோ கஷ்டம் பூமி உங்களுக்கு தத்துவமாக இருக்கிறதுனாலையோ என்னமோ பொறுமையாக இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஆனால் யார் என்ன செஞ்சாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்கா? கிடையவே கிடையாதுங்க. இயற்கையிலேயே கிடையாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல திமிரக்கூடிய காளையாக தான் நீங்கள் நிற்பீங்க. ஆனால் இப்போது சில வருஷங்களாக சில காலங்களாக யார் என்ன செஞ்சாலும் சரி பழியும் பாவமும் உங்கள் மேலே விழுது. யார் என்ன சொன்னாலும் சரி அமைதியாக நிற்க வேண்டிய நிலையில் நிற்கிறீங்க. மாடு மாதிரி உழைக்கிறோமே, மாடு மாதிரி அடி உத வாங்குற கண்கள், ஏதாச்சும் ஏச்சு பேச்சுக்களை வாங்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறோம். இந்த நிலையில் ஏதாவது மாற்றம் வருமா? எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, ரிஷபராசியா சுக்கிரன் உனக்கு அதிபதிப்பா, நீ ரொம்ப நல்லா இருப்பியே, நல்ல கையில் பணம் புரளுமே அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய நிலைமை நமக்கு மட்டும்தாங்க தெரியும். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா மற்றவங்க எல்லாம் நம்மளை பார்த்து நமக்கு என்ன குறைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கௌரவத்துக்கு தான் வாழ வேண்டியதாக இருக்குது. உண்மை நிலையில் நமக்கு பத்து பைசா கூட ஒரு பிரயோஜனமும் இல்லை, வாழ்க்கையில் நிம்மதியும் இல்லை. புரியுதுங்களா? ஆனால் வெளி வட்டாரத்துக்கு நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டி ஆகணும். உள்ளுக்குள்ளே அவ்வளவு வலிகள் இருக்குது, ஆனால் வெளியில் சிரித்த முகத்தோட வலம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஏண்டா இந்த ரிஷபராசி பற்றி பேசுகிறப்போ நமக்கே தொண்டை கவ்வுது போலையே. ஏன்னா அவங்களுடைய மன அழுத்தம் அப்படி இருக்குங்க. ஜோதிட ரீதியாக இதில் ஒரு உண்மை இருக்குங்க. எப்படின்னா இப்போ நாங்களே வந்து ஜாதகத்தை பார்க்குறப்போ என் கூ எனக்கு என்கிட்ட வரக்கூடிய ஜாதகக்காரர்கள் அவங்களுக்கு நல்ல பலன் சொல்லக்கூடிய பட்சத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வரும். புரியுதுங்களா? அந்த பலன்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி கொடுக்குங்க. அவங்க கஷ்ட காலத்தை நாங்கள் சொல்கிறப்போ எங்களுடைய வாட்டுகள் அந்த கஷ்டங்கள் வருங்க. அதனால தான் நாங்கள் வந்து பெரும்பாலும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் என்ன செய்வோம்னா, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து, அதாவது நாங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல ஜோதிடம் பார்க்க மாட்டோம். தனிப்பட்ட முறையில் ஒரு வெளியில் அந்த மாதிரி தாங்க பார்த்துருப்போம். ஏன்னா நல்லவங்க கெட்டவங்களுக்கு பலன் பார்க்குறப்போ ஒரு ஜாதகக்காரர் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான கணிப்பு வரும், ஒரு ஜாதகக்காரர் கஷ்டமாக இருக்கிற மாதிரி கணிப்பு வரும். அதற்கு எல்லாமே நாங்கள் சொல்கிறப்போ அது எங்களுக்குமே பாதிப்பை உண்டாக்குங்க.
அதே மாதிரி மன ரீதியான குமுறல்கள் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு யாராவது வந்து துரோகம் செய்கிறாங்க, உங்களுக்கு வந்து கஷ்டங்களை கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நல்லா இரு அப்படின்னு நீங்கள் வாழ்த்திருங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களை வந்து நல்லா வச்சுருக்கோங்க கண்டிப்பாக. இல்லை நீ எனக்கு இப்படி பண்ணிட்டியேடா, அப்படியாடா, இப்படியான்னு சொல்லிட்டு நம்ம மனசு வந்து நொந்து வயிறெரிஞ்சு அவங்கள வந்து திட்டுறப்போ, பேசுகிறப்போ, வாயிலேயே திட்டுறப்போ திரும்ப திரும்ப நம்ம தான் வந்துட்டு நொந்து போவோங்க. நம்ம தான் இன்னும் இன்னும் மேலும் மேலும் பல கஷ்டங்களை அனுபவிப்போம். இது வந்து ஜோதிட ரீதியான உண்மையான விஷயங்க. இது வந்து சூட்சமமாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து பெருத்த துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கோபம் வரும், கழுத்தை நெரிச்சு கொன்றலாம், அடிச்சிடலாம், உடைச்சிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறேங்க, உங்களுடைய உணர்ச்சி அடிப்படையில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் கூட பொறுமையாக இருங்க. அவ்வளவுதானடா, இதோட போய்க்க அப்படின்னு கடவுள் உன்னை பார்த்துக்குவாரு, நல்லா இரு, இவ்வளோதான், நல்லா இருந்துக்கோ அப்படின்னு நீங்கள் வாழ்த்திட்டு விட்டுருங்க. அந்த வாழ்த்துக்கள் திரும்ப இந்த பிரபஞ்சம், அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கோ உங்கள் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாற்றி கொடுக்குங்க. அவங்க ஒரு படி வந்து உங்களை கீழே இறக்கி உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நூறு படி உயர்வை இந்த வார்த்தையை உங்களை கொண்டு போய் சேர்த்துருங்க. புரியுதுங்களா? தெய்வங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாழ்த்துக்களுக்கும் வலிமையையும் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போது உங்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கொடி கட்டி பறக்கக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து வந்திருக்குங்க. ஒரு உறவுன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை யூட்டன் அடிக்க போகுதுன்னு சொல்லலாம். இப்போது இதில் கண்டிப்பாக அடித்து சொல்கிறேங்க, இது கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுதுங்க. இப்படியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் யோசிக்க ஒரு புறம் இருக்கட்டுங்க. ஜோதிட ரீதியாக மூன்று தசாப்தங்களுக்கு பிறகு சூரிய பகவானும் சனீஸ்வர பகவானும் கன்னிராசி கட்டத்தில் இணைவதன் காரணமாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவபஞ்சம யோகத்தினால உங்கள் வாழ்க்கை நிலமாற்றங்கள் உருவாக போகுதுங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். அழுத்தம் திருத்தமாக நடக்கக்கூடிய விஷயத்தை நான் அடித்து சொல்கிறேங்க அப்படின்னு நம்மளோட பேச்சு வழக்கில் சொல்கிறேன். என்னங்க பண்ணுறது, நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஒரு சில விஷயங்கள் பார்க்க வைக்கிறதுக்காக சில நுணுக்கங்களை பயன்படுத்த வேண்டி இருக்குதுங்க. மற வார்த்தைகளை வச்சு வீடியோவோட தரத்தை வந்து நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க. நிறைய உண்மையான ஜோதிட விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தாங்க இருக்குது. இப்போ சனி பகவான் அப்படின்னா யார்? சனி பகவானை கர்மகாரகன், ஆயுள்காரகன், நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்து நிரந்தரமான உயர்வை தரக்கூடியவர். வாழ்க்கையில் சோதனை, கட்டுப்பாடு, ஒழுக்கம், உழைப்பிற்கான பலனை தரக்கூடியவர் சூரிய பகவான் ஆதிக்கம்.
ஆற்றல், அதிகாரம், புகழ் இதற்கு உரியவர். ஸோ சனி பகவான் சூரிய பகவான் ஒரே ராசியில் இணையிற பொழுது இந்த நிலை அப்படிங்கிறது பொதுவாக பெரிய பொறுப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் இதே சமயம் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது சோதனைகள் வழியாக அதிர்ஷ்ட பலன்கள் உயர்வு, ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கும். இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தாங்க வரும். இந்த அரிய யோகம்ங்கிறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அஞ்சு ஒன்பதில் இந்த நவபஞ்சம ராஜயோகத்துடைய நல்ல நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்க போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் இத்தனை நாளாக என்னோடய வாழ்க்கையே வெறுத்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த பலன்கள் அமையுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா பெரிய பொறுப்பு, தலைமை நிலை, சொத்து வளம், ஆன்மீகத்தில் உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். இப்போது இந்த யோகம் அப்படிங்கிறது வயது ரீதியாக நான் பலன்களை சொல்லிடுறேங்க. கட்டம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆறு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று, அதாவது குழந்தைகள் கல்வியில் நல்ல வளர்ச்சி இருக்கும், கற்றலில் ஆர்வம் இருக்கும், கலை, இசை, திறன் இது எல்லாமே வந்துட்டு வெளிப்படும். இதில் பதிமூணுலேருந்து இருபது வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நம்பிக்கை, ஒழுக்கம், சனி அருளால் பொறுமை, சூரிய பகவானினுடைய அருளால் தலைமை குணம் வளர்ச்சி பெறுங்க. இதுவே வந்து இருபத்தி ஒன்று முப்பது வயதுக்கான ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் முயற்சி தொடங்குங்க. தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சோதனைகள் இருந்தாலும் உறுதியான நிலை கிடைக்கும். முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பது பதவி, புகழ், யோகம், முழுமையான பலன் தரக்கூடிய காலம், அதிகாரம், வருமானத்தில் உயர்வை பார்ப்பீங்க. நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் வளர்ச்சி, சோதனைகள் எல்லாம் தாண்டி நல்ல அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஈர்ப்பு அதிகமாகும். ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அறுபது வயது நிலையான செல்வம், சொத்து, பிள்ளைகளுடைய சந்தோஷம், புண்ணியங்கள் வந்து சேருங்க. இதோட தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக பலன்களை சொல்லலாங்க. அரசு அதிகாரம், அரசியல் துறைகளை பொறுத்த வரைக்கும் இதற்கு காரண கர்த்தாவா சூரியன் தலைமை உணர் தர்றதுனால பதவி உயர்வு கிடைக்கும். கல்வி, சட்டம், நிர்வாகம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம் தர்றதுனால இந்த துறைகளில் நிலையான வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி விவசாயம், நிலம், சொத்து இது எல்லாமே வந்துட்டு முதலீடு இல்லையா, பெரிய நிதி வளம் கிடைக்கும். இதனால் இந்த சனி பகவானினாலையும் சூரிய பகவானினாலையும் அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்க சோதனைகள் இருக்கும், ஆனால் நீண்ட கால வெற்றி இருக்குங்க.
ஆன்மீக பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் சூரிய பகவானால் உங்களுடைய மனசு வலுப்பட போகுதுங்க. இதோட கர்ம பலன்கள் இந்த ந நவபஞ்சம ராஜயோகத்தினால சுத்திகரிப்பு நடக்கும்னு சொல்லலாங்க. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெட்டதையெல்லாம் வெளியே போயிருச்சுப்பா, இனி வந்து பார்த்தா ஆரோக்கியமாக இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போன்ற நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்ம பலன்களோ இல்லை நம்ம ஏதாவது முன்ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களாக இருந்தால் கூட சரிங்க, அது எல்லாமே விலகக்கூடிய அளவுக்கு நவபஞ்சம ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அமோகமான வாழ்க்கை அமையுங்க. ஒட்டுமொத்தமாக இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட இப்போ தெரியப்படுத்துங்க. புரியாத விஷயங்களை புரிய வைக்கும். நீங்கள் பத்து பேருக்கு சொல்லுவீங்க, வாழ்க்கை இதுதான்ப்பா, இதை பண்ணு இதை பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அனுபவங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. சிவப்பு கம்பள பூஜைன்னு சொல்லுவோம், அதை செய்யுங்க. அதே போல் நவக்கிரக ஹோமம் செய்கிறது நல்லதுங்க. ஆதியிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. சூரிய பகவானினுடைய இயல்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டும்தாங்க கொடுக்கும்.
பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சுக்கிர பகவானால், அதாவது உங்களுடைய அதிபதியால் அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும்? ஏதாவது அதிர்ஷ்டங்கள் நமக்கு எட்டி பார்க்குமா? அதே போல் ஏதாவது ஒரு உறவு உங்களை விட்டு விலகி போகுமா? இல்லை இப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டேயும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எங்கேயாச்சும் போயிடலாமா அப்படிங்கிற நிலை தொடர்ந்து இருக்குமா? ஒரு நல்ல காலம், நல்ல காலங்கிற எதிர்பார்ப்புக்கு ஏதாவது பதில் இருக்கா? எல்லாத்தையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாக ரிஷபராசி அப்படின்னாவே நீங்கள் அழகானவங்களாக இருப்பீங்க. பேச்சில் திறமைசாலிங்க. பேசியே மயக்கிடுறான்ப்பா, நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசுகிறான் மேடம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க பேசுனா சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கை கட்டி கேட்பாங்க. கேட்டாலும் அட போமா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, என் பேச்செல்லாம் யாராவது கேட்குறாங்களா அப்படின்னு ஒரு சிலர் செய்வீங்க, சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது யாரெல்லாம் கேட்கல? கண்டிப்பாக எல்லாரும் கேட்பாங்கங்க. எல்லாருமே கேட்டாங்க. அதாவது நீங்கள் கீழே விழாத வரைக்கும், நீங்கள் உயர்வாக இருந்த வரைக்கும். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறப்ப சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொன்னால் யாரா கேட்க மா கேட்குறாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் ஜெயிச்சுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கே கேட்பாங்க.
இந்த ரிஷபம் வந்துட்டு வாழ்க்கையுடைய சூட்சமமாக எடுத்துக்கணுங்க. முதல்ல நீங்கள் வளர்றதுக்கு என்ன வழி இருக்குது, நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களில் கரராக இருக்கணும், பண விஷயமாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட தொழில் விஷயமாக இருக்கட்டும், நல்ல உத்தியோக விஷயமாக இருக்கட்டும், குடும்ப விவகாரமாக இருக்கட்டும், கணவன் மனைவி குடும்பம், இந்த மாதிரி எதுலேயுமே ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு தேவை. அதே மாதிரி ஆசையை விட்டுறணும். அப்படி என்னம்மா நாங்கள் ஆசைப்பட்டோம், என்ன கொள்ளையாக அடிக்க போகிறோம், இல்லை யாராவது வந்து பிடுங்கிட்டு வரலாமான்னு நினைக்கிறோமா? சத்தியமாக நான் அதை சொல்லலைங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையானவங்க. அசுரர்களோட குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க. இயல்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. அழகாகவும் இருப்பீங்க. ஒரு சாதாரணமான ஒரு சட்டையை கூட ஒரு நூற்றம்பது ரூபா புடவை கட்டினாலுமே, ஒரு நூறு நூற்றம்பது ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலுமே அழகாக தெரிவிங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா மொத்த கூட்டமும் உங்களை வந்து கவனிக்குங்க. அந்த அளவுக்கு எப்படி அழகாக இருக்கான் பாரு, நம்ம இவ்வளவு வந்து பயன்படுத்தினாலும் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, நம்ம ரொம்ப ரிச்சாக இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது, ஆனால் இவங்க மேலே மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் வந்து பொறாமை அதிகமாக இருக்கக்கூடிய ராசிங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி ஓவருங்க. விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு சுற்றி போடுறதா இல்லை மிளகா சுற்றி போடுறதா இல்லை உங்களையே தூக்கிட்டு வந்து பார்த்தா எதுலையாவது சுற்றி போடுறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கண் திருஷ்டி வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஓஹோன்னு இருந்திருப்பீங்க. மற்றவங்களெல்லாம் வாயடைச்சு போகக்கூடிய அளவுக்கு நல்லா இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தா தொப்புன்னு கீழே விழுந்த மாதிரி வாழ்க்கையில் இப்போ வந்து உடஞ்சி போன பூசணிக்காய் மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை இருக்குது. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? அதாவது இந்த பூசணிக்காயில் அந்த குங்குமம் சில்லறையெல்லாம் போட்டு உடச்சாங்கன்னா ரத்த கலரையே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இப்போ உங்களோட வாழ்க்கை நிலையே மாறிக்கிட்டு இருக்குது. மா என்னம்மா இப்படி உண்மையை சொல்கிறியே, என்னத்தான் இப்போ யாருமே மதிக்கிறது இல்லையே, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புழுவோட ஒரு கேவலமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எல்லாருக்கும் கை கட்டி நின்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒட்டு மொத்தமாக நான் இந்த நிலையை அனுபவிக்கிறதுக்கு காரணம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கொஞ்சம் பாடுபட்டு வச்சேன். ரிஷபத்தோட குமுறல்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. ஸோ எந்த தெய்வம் எனக்கு வந்து கை கொடுக்கும்? நான் இப்படியே இருந்துருவேனா, இல்லை நான் தெய்வத்தையே கும்பிடாமல் விட்டுட்டுமா, அட போங்கடா அப்படின்னு போயிடலான்னு தோணுது. அந்த மாதிரி நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படிங்கிற யோசனையை நான் அப்படியே பிடிச்சி நிற்கிறேன். அட சதா நேரமும் என்னையே எதுக்கெடுத்தாலும் எல்லாரும் குத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நான் மட்டும் இந்த தவறுக்கான, இந்த அசிங்கத்துக்கான, இந்த அவமானத்துக்கான காரணத்தை விரிவாக பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒருத்தர் கூட நிலையாக நிற்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவ்வளவு ஏன் இவ்வளவு நாளாக நான் கஷ்டப்பட்டதுக்கான பலனே இல்லாமல் போயிருங்க. இப்படி நினைக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். நம்ம இப்படி தாங்க நீங்கள் இத்தனை நாளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கட்டுங்க. ஏன் அப்படின்னா அப்போது அடுத்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுறதுக்கான ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறப்ப நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறுறதுக்கு தூண்டுகோலாக இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் பூமியோட தத்துவத்தில் பிறந்திருந்தாலும் பூமியோடைய தத்துவ ராசி தாங்க நீங்கள். இவ்வளவு பொறுமை ஆகாதுங்க. என்னோட கருத்து பேசுங்க, பேச வேண்டிய நேரத்தில் பேசுங்க. அதாவது கொஞ்சி பேசுகிற நேரமும் இருக்குது, கெஞ்சி பேசுகிற நேரமும் இருக்குது, கோவமாக பேச வேண்டிய இடம் எல்லாமே இருக்குது இல்லையா? எல்லா இடத்துலையுமே பொறுமையாக இருந்துட்டால் எந்த ஒரு பிரஜ பிரயோஜனமும் இருக்காதுங்க. போகிற வர நாயெல்லாம் ஏறி பேசிக்கிட்டு தான் போகும். ஏமா அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு எந்த ஒரு இடத்துலையும் உங்களோட தகுதியை மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி தான் அதே இப்போது நம்மளை வந்து இப்போ நிறைய பேர் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிமிஷம் ரிஷபத்தோட மனசு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஓங்கி ஒரே அடிதான், சுருண்டு படுத்துட்டா எழமாட்டான், இப்படி ஒரு குமரல் வந்து இருக்குங்க. ஆனால் ரிஷபத்தோட தன்மையை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. சுக்கிர பகவானினுடைய அருளால் இனி ரிஷபத்திற்கு பணம் கொட்ட போகுதுங்க. திருமண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போது இப்போ வரக்கூடிய நாட்களில் நல்ல வரன் அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பிரவேசமாகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றாரு. கடகராசி யாருடைய வீடு? சந்திர பகவானினுடைய வீடு. அவருக்கு உரிய ஆள் யார் அப்படின்னா குரு பகவான். ஸோ குருவோட வீட்டில் சுக்கிர பகவானினுடைய ஆட்சி, அது சேர்க்கூட்டணி, எது வேணால் வச்சுக்கலாங்க. அதே மாதிரி கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் இப்படி இருக்காங்க, வக்ரமாக இருக்காங்க. இந்த வகையில் பார்க்குறப்ப ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தை தனக்காரகனோடு சேர்ந்திருக்கிறது. யாரு குரு சுக்கிரன் மிகப்பெரிய லாபத்தை வந்து கொடுக்குதுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலத்தை பற்றின கனவுகள் எல்லாமே நீங்கள் ஒரு கோட்டை கட்டி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த கோட்டையை நீங்கள் இப்போ வந்து நிஜத்தில் கட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவே உயரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உயரப்போகுது. உங்கள் கனவு எல்லாமே நிறைவேற போகுது. அதே மாதிரி சனி பகவான் லாபத்தில் தான் வக்கரமாக அமைஞ்சிருக்காருங்க. இதனால் மிகப்பெரிய தொழில் தொடங்கி வெற்றியையும் பார்க்கலாம். இந்த பார்ட் டைம் ஜாப்லாம் பண்ணுறது மூலமாக கூடுதல் வருமானம், இது போன்ற எண்ணங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்குங்க.
அதை வந்து நீங்கள் தாராளமாக எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். பண வரவு அதிகமாகுங்க. சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பணவரவு அதிகப்படுத்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. வாக்குஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால வாக்கினால் பலரை வந்து வசப்படுத்தலாம். வசியப்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குங்க. இப்போ இன்னும் சிறப்புன்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா முக வசீகரம் இருக்குங்க. பேச்சு வசீகரம் வந்துட்டு பெருகும். எப்படியாவது பணம் சம்பாதிக்கிற எண்ணத்திலையும் முயற்சியிலையும் இருப்பீங்க. படித்தவங்க ஆன்மீகவாதிகளோட தொடர்பு ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பீங்க. மா குடும்பந்தாமா எனக்கு முதல் எதிரி, இப்போ மாறுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டோன்னா புதன் தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. பேச்சு, கம்யூனிகேஷன் இது எல்லாமே அதிகமாகுங்க. ஆடிட்டிங், வணிகம், ஜோதிடம், கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. ரிஷபராசியில் பெயர் பல பேர் வந்து பெயர் மாற்றம் செஞ்சு கொள்வீங்க. முக்கியமாக ஒப்பந்தங்களில் இந்த மாதம் கையெழுத்து போடுவீங்க. அடுத்ததாக ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல தொடங்கி ஏழாம் இடத்துல முடிகிறாருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். புது புது செயல்பாடுகளில் இறங்குவீங்க. வேகம் வந்து பெருக்கெடுக்கும். ஒட்டுமொத்த குடும்பமே வந்து உழைப்பை உங்களுக்காக அர்ப்பணிக்கும். இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் யோசிப்பீங்க, இந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் இன்னும் நல்லா இருந்திருப்போமே அப்படின்னு. அதே மாதிரி நெருங்கி ஆலோசனை கிடைக்குங்க. நெருங்கியவர்களால் ஆலோசனைகள் கிடைக்கும். பணம் வந்து நிறைய செலவு செய்வீங்க. இப்போது நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. இந்த காலகட்டத்தில் குடியிருக்கிற வீட்டில் வாஸ்து குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பள்ளி வீட்டில் சத்தம் போடுதான்னு பார்க்கணும். இல்லைன்னா தெய்வம் அனுகூலம் குறைவாக இருக்குதுன்னு அர்த்தங்க. ஸோ வாஸ்து கோளாறு தென்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பள்ளி சத்தம் வீட்டில் இருக்குது அப்படின்னா தெனு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையில் சின்ன சின்ன குறைபாடு.